அர் அர்ரஹ்மான் அளவில்லா அருளாளன் அர் ரஹீம் நிகரில்லா அன்புடையவன் ரஹ்மான் என்றாலும் இரக்கம் தான் ரஹீம் என்றாலும் இரக்கம் தான் அப்ப ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் ரஹ்மான் என்றா உலகத்துல அல்லாஹ் இல்ல என்று சொல்றவனுக்கும் அவன் சாப்பாடு கொடுப்பான் உலகத்துல அல்லாஹ் பொய் என்று சொல்றவனுக்கும் அவன் பென் ஸ்டார் கொடுப்பான் உலகத்துல அல்லாவை விட்டுட்டு வேற வேற தெய்வங்களை வணங்குறவனையும் அவன் வாழ வைப்பான் ஆனா ரஹீம்டா கியாமத்துடைய நாளையில நல்லடியார்களுக்கு மாத்திரம் இறக்கம் காட்டுவார் அதான் ரஹ்மானுக்கும் ரஹீமுக்கும் வித்தியாசம் ரஹ்மான் என்ற எல்லாருக்கும் இறக்கம் எல்லாருக்கும் இறக்கம் செலவாளி சொன்னாங்க முஸ்லிம்ல வருது இந்த ரஹ்மா அல்லாவுக்கு நூறு ரஹ்மத் இருக்குதான் எத்தனை ரஹ்மத்து நூறு ரஹ்மத்து அந்த நூறு ரஹமத்துல அல்லாஹ் ஒரே ஒரு ரஹமத்தை தான் உலகத்துல இறக்கி வச்சிருக்காங்க அந்த ஒரு ரஹ்மத்தை வச்சுதான் உம்மா நம்மோட இறக்கமா இருக்கிறது வாப்பா இறக்கமா இருக்கிறது நம்ம நண்பர்கள் இறக்கமா இருக்கிறது மனைவியோட இறக்கமா இருக்கிறது மிருகங்கள் குட்டிகளோட இறக்கமா இருக்கிறது சொன்னாங்க ஒரு ரஹ்மத்துடைய வழக்கத்தான் முழு உலகமே இரக்கம் காட்டுவது தொண்ணூத்தி ஒன்பது ரஹ்மத் அல்லா வச்சிருக்கிறான் யாரு சொர்க்கவாசிகளுக்கு இரக்கம் காட்டுவது அப்ப எப்படி நடந்து கொள்வான் அல்லா இந்த உலகத்துல இவ்வளவோ மாற்றம் செஞ்சு எத்தனையோ வருஷத்துடைய தொழுகையை வீணாக்கி அமளி வீணாக்கி எங்களை வாழ வைக்கா அவனுக்கு வழிபட்டு நாங்க அந்த சொர்க்கத்துக்கு போயிருந்தா ஒன்பது ரஹ்மத்தை வச்சு எங்களோட எவ்வளவு அன்பாக அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தருவான சகோதரர்களே சொன்னாங்க சல்லல்லாஹோழகி செல்லம் இடத்துல முஸ்லிம்ல வருது புகாரில வருது ஒருமுறை கைதிகள் கொண்டு வரப்பட்டான் கைதிகள் அந்த கைதிகள்ல ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தையே காணமாகிட்ட காணமாகிட்டு தேர்றா தேர்ரா தேர்றா கடைசியில புள்ள கிடைச்சிச்சு கிடைச்சதோட அந்த புள்ளை அப்படியே தூக்கி அள்ளி முத்தம் கொடுத்து அப்படியே பால் கொடுக்க ஆரம்பிக்கிறார் தூரத்துல இருந்து சஹாபாக்களும் செல்லல்லா வளைவ செல்லமும் இந்த காட்சிய பாத்துட்டு செல்லலா அலி செல்லம் கேட்டாங்க சஹாபாக்களை பார்த்து தோழர்களே இந்த தாய் இந்த இறக்கமான புள்ளைய நெருப்புல தூக்கி போடுவாளா யார் சூழல்லா இவ்வளவு இறக்கம் எவ்வளவு பாசம் எவ்வளவு அன்பு இந்த தாய் இந்த புள்ளைய தூக்கி நெருப்புல போடுவாளா யார் சூழல்லா சொன்னாங்க செல்லல்லா அலி செல்லம் லல்லாஹூ என்னுடைய ரப்பு அல்லாஹ் அவன் எப்படியானவன் தெரியுமா அர்ஹமு பி இபாதிஹி மின் ஹாதிஹி பி வலதிஹா இந்த தாய் இந்த பிள்ளையோட எவ்வளவு அன்பு வைத்திருக்கறாலோ இதை விட அல்லாஹ் என்னோடும் உங்களோடும் இரக்கம் வைத்திருக்கிறார் அவன்தான் ரஹ்மான் அவன்தான் ரஹ்மான் குர்ஆன்ல ரஹ்மான் என்ற வார்த்தையை மாத்திரம் அல்லாஹ் 57 இடங்கள்ல பாவித்திருக்கிறார் அர் ரஹ்மான ரஹீம் என்ற வார்த்தையை அல்லாஹ் ஆறு இடங்கள்ல பாவித்திருக்கிறான் ஏன் என் மனிதனை விழுந்து நான் இறக்கம் உள்ளவன் என் பக்கம் வா உன்னை மன்னித்து உன்னை சொர்க்கவாசியாக மாத்துவதற்கு நான் ரெடியாக இருக்கிறேன் அல்லாஹ் மன்னிக்க ரெடி நாங்க மன்னிப்பு கேட்க ரெடி இல்ல நம்ம சமூகம் அல்லாவின் பக்கம் திரும்ப ரெடி இல்லை ஆனா அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் ரஹ்மானாக இருக்கிறான் எது வரைக்கும் ரஹ்மான் ஆயிருப்பான் தெரியுமா தொண்ட குழிக்கு ரூகு வரும் வரைக்கும் தான் ரஹ்மான் ஆயிருப்பார் தொண்ட குழிக்கு ரூஹு வந்துட்டுண்டா அவன் ரஹீமா மாறிடுவான் நல்லவனாக இருந்தா மட்டும்தான் இறக்கம் காட்டுவான் அதுக்கு பின்னால மன்னிப்புக்கு அவனிடம் மடம் கிடையாது